சார் சார் சார், ம், ரொம்ப லேட்.
ட்ரெயினை சொல்றீங்களா?
இல்ல, உங்க பார்வையை சொல்றேன். டிக்கெட் எடு. Ticket please. என்னம்மா அன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்தீங்க, இன்னைக்கு செகண்ட் கிளாஸ்ல வரீங்களே?
கிளாஸ பத்தி நான் கவலைப்படுறதில்ல. போய் சேர வேண்டிய இடத்துக்கு எப்படியோ போய் சேரணும்.
ஓஹோ, ஓ, ஜெயில இருந்து வரீங்களா?
மிஸ்டர், ஜெயில என்ன வேலை?
எத்தனையோ வேலைகள்
ஜெயில அதிகாரியா?
இல்ல.
அப்படின்னா?
நேத்து வர நான் ஒரு கைதியா இருந்தேன். ஐயா, ராம் நகர் வரையில கொஞ்சம் அவசரமா போகணும், ஏறிக்குவா? ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஐயா, இந்த வீட்டுல இருந்தாங்களே அவங்க.
அவங்க ரொம்ப நாளைக்கு முன்னால மெட்ராஸ் போயிட்டாங்க.
நீயா?
ஐயா வணக்கம்.
நான் தாம்மா ரவி.
ரவி, ரவி, எப்படா வந்து
இப்பதாம்மா விடுதலை ஆகி வரேன்.
இழைச்சி இழைச்சு திரும்ப போயிட்டேடா.
நீ கூட அடையாளமே தெரியாம ஒரு குலைஞ்சு போயிட்டேன்.
நான் மண்ணுல விழுந்து மக்க போற சருகு, நான் எப்படி இருந்தா என்ன? அரும்ப வேண்டிய வயசுல இப்படி கருகி போய் நிக்கிறேடா. அத பார்க்கும்போது என் வயிறு எரியுதுடா.
அம்மா, ஜெயில இருக்கிறவங்கள பார்க்க அவங்கள பெத்தவங்க எல்லாம் வருவாங்க, நீ ஏம்மா வரல?
நான் என்னடா பண்ணுவேன்? உங்க அப்பா கண்டிப்பா போக கூடாதுன்னு சொல்லிட்டாருடா.
வாடா, உங்க அப்பாவை பார்க்கலாமா?
வேண்டாம்மா, வேண்டாம். அப்பாவை பார்க்கிற தைரியம் எனக்கு இல்லம்மா. அதனாலதான் பின்பக்க வழியா வந்தேன். அம்மா, அம்மா, உன் கையால நம்ம வீட்டு சோறு கொஞ்சம் எனக்கு போடு.
என்னடா போறேன்டா, போறேன். பெத்த பிள்ளைக்கே பயந்துட்டு சோறு போட வேண்டிய பரிதாப நிலையில இருக்கிறேன். அவரை சமாதானப்படுத்த முடியுமான்னு பாக்குறேன். நீ சாப்பிடுறா.
மங்களம்,
அப்பா,
ஊர்ல நடமாட முடியாம செஞ்சுட்டு இப்ப உறவு கொண்டாட வந்துட்டியா? உன் அப்பா என்னைக்கு செத்துட்டான்டா.
அப்பா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்கப்பா.
எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டா இங்க வந்த? உன்னால என் மானம் போச்சு, மரியாதை போச்சு. மிஞ்சி இருக்கிறது இந்த உடல் ஒண்ணுதான். அது ஊர்வலம் போறத வேடிக்கை பார்க்க முடியா?
என்னங்க என்னங்க பெத்த பிள்ளைகிட்ட பேசுற பேச்சா இது? ஒரு புழு பூச்சி கூட கேடு வராத பொறுக்காதது. ஏதோ போராத காலம் ஒரு பெரிய குற்றத்தை செய்துட்டான், அதுக்கு தண்டனையை அனுபவிச்சுட்டான். இப்ப நாமே அவனை வெறுத்துட்டா அவனுக்கு யாருங்க இருக்காங்க? பாருங்க, நம்ம ரவிய பாருங்க, பால் வடிகிற முகத்தோட அவன் நிக்கிற பரிதாபத்தை பாருங்க.
என்னால அவனை மன்னிக்கவே முடியாது. நான் செத்தா கூட கொல்லி வைக்க அவனை வர வேண்டாம்னு சொல்லிடு.
உங்ககிட்ட நான் கழுத்தை நீட்டின நாள்ல இருந்து எனக்கு எதுவுமே கேட்டதில்லை, எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுறதில்லை. இன்னைக்கு என் பிள்ளைக்காக உங்ககிட்ட நான் வாதாடுறேங்க, கொஞ்சம் கருணை காட்டுங்க.
மங்களம், உனக்கு நான் முடிவா சொல்றேன், புருஷன் வேணுமா உள்ள வேணுமாங்கிறத முடிவு.
உங்க காலை தொட்டு கும்பிட கூட நான் அருகதை இல்லாதவனாயிட்டேன்.
அந்த தகுதி உனக்கு இல்லடா.
என்னங்க, காலால உதச்ச கண்ணப்பனையே ஆண்டவன் மன்னிச்சாரு. காலை தொட்டு கும்பிடுற பிள்ளைய ஏங்க இருக்கிறீங்க?
கண்ணப்பன் பக்தன், இவன் பாதகண்டி. இவன் பாதம் பட்ட இடத்துல புல்லு கூட முளைக்காது.
ரவி, ரவி,
நான் போயிட்டு
எங்கடா போவேன்?
இந்த உலகத்துல எங்கேயாவது போறேம்மா.
சார், Mister Agarwal கிட்ட இந்த அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கிட்டேன்.
Hi Swapna. Very good, very good. Swapna, business ஃபீல்ட்ல அகர்வால முதல்ல சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவரையே நம்ம டெர்ம்ஸ் அக்செப்ட் பண்ண வச்சுட்டியே. I really appreciate you.
Sir, ஆண்கள் கிட்ட சபலங்கள் இருக்கிற வரைக்கும் இதையெல்லாம் சாதிக்கிறது எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்ல. ஒரு கண்வெட்டு, மயக்கிற சிரிப்பு, அவ்வளவுதான்.
Swapna, அப்படியே மோதிலால் அக்ரிமெண்ட் முடிச்சு கொடுத்துறேன். ஹோட்டல் பாரடைஸ்ல தங்கியிருக்காரு.
ட்ரை பண்றேன் சார்.
ட்ரை பண்றதுன்னு சொப்னா மனசு வச்சா முடிஞ்ச மாதிரி தான். Carry on.
ஐயாவும் அம்மாவும் ஆளு பொண்ணு வாங்கி தின்ன அன்றாடம் என் பொழப்பு நடக்கும். ஐயாவும் அம்மாவும் ஆளு பொண்ணு வாங்கி தின்ன அன்றாடம் என் பொழப்பு நடக்கும். கைத்தொழிலை ஆதரிங்க, கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கால் வயிற்று கஞ்சி தண்ணி கிடைக்கும். மெய்தானே சொன்னேன் நம்புங்க, பொய் ஏதும் இதில் இல்லைங்க. இன்னைக்கு ரமணக்கிற முறுக்குகள் இருக்குங்க, கனிவுடன் வாங்குங்க. ஏழை எளியவங்க வாழ வழிவகுத்து நாளும் செய்து விற்கும் முறுக்கோ முறுக்கு.
கை முறுக்கு. பல்விழுந்த தாத்தாவும் பக்குவமா தின்னிடலாம் பாகாய் கரையும் இந்த முறுக்கு. பல்விழுந்த தாத்தாவும் பக்குவமா தின்னிடலாம் பாகாய் கரையும் இந்த முறுக்கு. தள்ளாடும் பிள்ளைகளும் தம்பி தங்கை எல்லோரும் தேடி வந்து வாங்குகிற முறுக்கு. மெய்தானே சொன்னேன் நம்புங்க, பொய்யேதும் இதில் இல்லைங்க. இன்னைக்கு மணக்கிற முறுக்குகள் இருக்குங்க, கனிவுடன் வாங்குங்க. ஏழை எளியவங்க வாழ வழிவகுத்து நாளும் செய்து விற்கும் முறுக்கோ முறுக்கு. முறுக்கோ கை முறுக்கு. உழைப்பில் முறுக்கு இருந்தா வசந்து வாழலாம், உண்மையில் முறுக்கு இருந்தா நன்மை காணலாம். உழைப்பில் முறுக்கு இருந்தா வசந்து வாழலாம், உண்மையில் முறுக்கு இருந்தா நன்மை காணலாம். வழி தவறும் பேருக்கு வந்த முறுக்கு, துடி முடிஞ்சு போக போட்ட சுருக்கு, போட்ட சுருக்கு. முறுக்கோ கை முறுக்கு, முறுக்கோ முறுக்கு, முறுக்கோ.